அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக தகவலில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் அதாவது ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஆனி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி தினம் வருகிறது. இந்த பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு பார்க்கும் பொழுது இந்த மூன்று மணி நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த முக்கியமான இந்த மூன்று மணி நேரத்தை நாம் தவறாமல் இந்த பரிகாரம், அதாவது எளிமையான பரிகாரத்தை மேற்கொண்டு சிறப்பு விரத வழிபாட்டை நாம் மேற்கொண்டு பூஜை பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நமக்கு ஏற்படுகின்ற பல துயரங்கள் துன்பங்கள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்மளை நெருங்கக்கூடிய ஆபத்தை இந்த விரத வழிபாடு நம்ம இந்த மூன்று மணி நேரத்தை பயன்படுத்தி இந்த மூன்று மணி நேரத்தில் நாம் ஏற்றக்கூடிய அந்த எளிய பரிகார தீபங்கள் ஆகட்டும், நம்மளுடைய பிரார்த்தனைகள் ஆகட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பயனுள்ள விகிதத்தில் நமக்கு அமையப்பெறும் அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது. இன்னைக்கான பதிவில் நமக்கு நெருங்கக்கூடிய ஆபத்தை விலக இந்த பௌர்ணமி தினத்தை நாம் எப்படி பயன்படுத்துவது, குறிப்பாக அந்த மூன்று மணி நேரத்தில் எப்படி எளிமையான முறையில் நாம் பரிகாரத்தை மேற்கொண்டு விரத வழிபாட்டை மேற்கொள்வது, அது மட்டும் இல்லாமல் அந்த மூன்று மணி நேரம் எப்பொழுது வருகிறது அப்படிங்கிறத மாதிரியான பல தகவலை இன்னைக்கு நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே அது சிறப்புக்குரியது தான் அப்படின்னு கூட சொல்லலாம். மகாலட்சுமிக்கும் சுக்கிர பகவானுக்கும் உரியதாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்கு ஏற்றவாறு பலன்கள் வேறுபடுங்க. அந்த வகையில் ஆனி மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை அன்று பௌர்ணமி திதியும் சேர்ந்து வர்றதுனால இந்த தினம் மிகவும் சிறப்பு மிகுந்த ஒரு தினமாக கருதப்படுது. அப்படிப்பட்ட இந்த தினத்தில் செய்யக்கூடிய பூஜை பற்றி நாம் இந்த ஆன்மீக தகவலில் விரிவாக பார்க்க போகிறோம். அதாவது சுக்கிர பகவானுக்குரிய கிழமையாக கருதப்படுவது வெள்ளிக்கிழமை. சுக்கிர பகவானுக்குரிய அதி தேவதையாக கருதப்படுபவள் மகாலட்சுமி தாயார். எந்த நாட்களில் நாம் பூஜை செய்கிறோமோ இல்லையோ, வெள்ளிக்கிழமைகளில் பூஜை செய்தோம் அப்படின்னா சுக்கிர பகவான் மற்றும் மகாலட்சுமி தாயாரின் அருள் கிடைக்கப்பெறும். அதனால் செல்வ வளம் பெருகும். அதுலேயும் குறிப்பாக வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி திதி அப்படிங்கிறது இன்னும் பல அற்புதமான பலன்களை தரக்கூடியதாக திகழ்கிறது.
இந்த வழிபாட்டை வெள்ளிக்கிழமை அன்று காலையிலேயோ அல்லது மாலையிலேயோ நாம செய்யலாம். இதற்கு உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் முதல்ல ஒரு கோலத்தை போட்டுக்கொள்ளுங்க. அந்த கோலத்திற்கு நடுவே மஞ்சளை வைத்து அதற்கு மேல் குங்குமத்தை வைத்துக் கொள்ளுங்க. அந்த கோலத்திற்கு மேலாக சுத்தம் செய்யப்பட்ட ஒரு குத்து விளக்கை எடுத்து வைத்து அந்த குத்து விளக்கு சந்தனம் குங்குமம் வைத்து அலங்காரம் செய்து கொள்ளுங்க. பிறகு அந்த குத்து விளக்க மல்லிகை பூவை வைத்து அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நெய் தீபம், அதாவது நெய் ஊற்றி ஐந்து முகத்திற்கும் பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அந்த தீபத்தை ஏற்றும் பொழுது ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயை போற்றி எனும் மந்திரத்தை கூறியவாறு ஐந்து தீபங்களையும் ஏற்ற வேண்டும். அடுத்ததாக மஞ்சள்ல சிறிது ஜவ்வாதை சேர்த்து பன்னீர் ஊற்றி பிள்ளையார் பிடித்து பிள்ளையாரை அந்த விளக்கிற்கு முன்பாக ஒரு வெற்றிலையை வைத்து அதற்கு மேலே வைக்க வேண்டும். பிறகு பிள்ளையாருக்கு மலர்களை சாற்றிவிட்டு உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு விநாயகர் மந்திரத்தை கூறி அவருக்கு அருகம்புள்ளால அர்ச்சனை செய்து அவரை மனதார வழிபட்டு கொள்ளுங்க. அடுத்ததாக மகாலட்சுமி தாயாரின் நூற்றி எட்டு போற்றிகளையோ அல்லது ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயை போற்றி எனும் மந்திரத்தையோ நூற்றி எட்டு முறை கூறி அந்த விளக்கிற்கு மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். இப்படி இந்த பூஜையை செய்வதன் மூலமா மகாலட்சுமி தாயாரின் அருள் அப்படிங்கிறது பரிபூரணமாக கிடைப்பதோடு நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய வறுமைகள் அனைத்துமே நீங்கி செல்வ வளம் பெருகும். வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். விசேஷகரமான நாளாக திகழக்கூடிய பௌர்ணமி திதியோடு சேர்ந்து வரக்கூடிய ஆனி மாத முதல் வெள்ளிக்கிழமையை நாம இந்த முறையில பயன்படுத்தி பூஜை செய்து நம்முடைய வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ளலாம். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூஜை வழிபாட்டு முறைகளில் காலையிலேயோ அல்லது மாலை நேரத்திலேயோ நாம நம்ம இந்த பூஜை வழிபாட்டு முறையை மேற்கொள்ளலாம். எந்த நேரத்தில் நாம் இந்த பூஜையை செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு காலை நேரம் உங்களுக்கு உகந்ததாக இருக்கும், ஒரு சிலருக்கு மாலை நேரம் உங்களுக்கு உகந்ததாக இருக்கும். காலை நேரம் உகந்ததாக இருக்கக்கூடியவர்களுக்கு காலை ஐந்து மணி முதல் ஏழு மணிக்குள்ளாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் இந்த பூஜையை செய்து கொள்ள வேண்டும். அது முடியாதவர்கள் அன்றைய தினம் பௌர்ணமி தினத்தின் மாலை நேரமாக கருதப்படக்கூடிய மாலை ஐந்து மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ளாக ஒன்பது மணிக்குள்ளாக இருக்கக்கூடிய இந்த மூன்று மணி நேரத்திற்குள்ளாக நீங்கள் இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளலாம். அவ்வாறு மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதீத அளவில் ந நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஒரு எளிமையான பரிகாரம் தான். ஒரு குத்து விளக்கு எடுத்துக்கிறீங்க, அதை நன்றாக மஞ்சள் குங்குமம், சந்தன குங்குமமும் மஞ்சள் குங்குமமும் இட்டு நீங்கள் அதை அலங்காரம் செய்து கொண்டு நூற்றி எட்டு முறை மகாலட்சுமி தாயாரின் மந்திரத்தை கூறுகிறீர்கள். அப்படின்னா மகாலட்சுமி தாயாரின் பெயரை கூட நீங்கள் உச்சரிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அவ்வாறு உச்சரித்து நீங்கள் அந்த குத்து விளக்குக்கு அர்ச்சனை செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து வித நன்மைகளும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். உங்களை நெருங்கக்கூடிய ஆபத்துக்களும் விலகி செல்லும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி அப்படிங்கிறது முழு நிலவு வானத்தில் பிரகாசமாக தோன்றக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் நல்ல அதிர்வலைகள் ஏற்படும். பௌர்ணமியில் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறதுனால எண்ணற்ற பலன்களை நம்மளால் பெற முடியும். பௌர்ணமி தினத்தன்று அன்னை தேவி பராசக்தி வழிபடுறதும் பூஜை செய்கிறதும் மிகவும் சிறப்பானது. இந்த பௌர்ணமி ஒளிமயமான தினத்தில் அம்பிகைக்கும் பூஜைகள் செய்து வழிபட்டோம் அப்படின்னா தேவியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். மேலும் பௌர்ணமி நாளில் வீட்லையும் குலதெய்வ கோவில்கள்லையும் விளக்கேற்றி வழிபாடு செய்வதன் மூலமாக மிகச்சிறந்த பலன்களை பெற முடியும். பௌர்ணமியில பொதுவாக அம்மன் வழிபாடு மேற்கொள்ளப்படுதுங்க. அம்மன் கோவில்களில் விளக்கு பூஜை, அன்னதானம், சிறப்பு பூஜைகள் செய்யப்படும். பௌர்ணமி அன்னைக்கு பெண்கள் விரத முறையை மேற்கொள்வது அப்படிங்கிறதும் சிறப்பான ஒன்று தான். மாதத்துல ஒரு முறை வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று பெண்கள் வீட்டில் விளக்கேற்றி நெய்வேத்தியம் படைத்து குங்குமம் அல்லது மஞ்சள் கொண்டு தெய்வ மந்திரங்களை நூற்றி எட்டு முறை சொல்லி அர்ச்சித்து வழிபாடு செய்வதன் மூலமா மாங்கல்ய பலம் கிட்டும். அத்துடன் நீடித்த ஆயுள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும், மரண பயம் நீங்க பெறும், குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும், தனலாபம் பெருகும், குழந்தைகள் கல்வியில வளர்ச்சியும் அடைவாங்க. இவ்வாறாக பல நன்மைகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விளக்கு பூஜையில நமக்கு கிடைக்க பெறப்போகிறது. உங்க வீட்டில் குத்து விளக்கு இல்லை அப்படிங்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அகல் விளக்க கூட நீங்க தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு அகல் விளக்கை அடியில் வச்சுட்டு அதில் அதற்கு மேலாக இன்னொரு அகல் விளக்கு வைத்து அந்த அகல் விளக்குல நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அந்த இரண்டு அகல் விளக்கையும் ஒரு தட்டில் உப்பு உப்பு இருக்கு இல்லைங்களா, கல்லுப்பை போட்டு நிரப்பிட்டு அந்த கல்லுப்பு மேலே இந்த அகல் விளக்கை வைத்து நீங்கள் இவ்வாறாக தீபம் ஏற்றி கூட நீங்கள் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இப்படியும் நீங்கள் இந்த விளக்கை ஏற்றி நீங்கள் இந்த பூஜையை செய்வதன் மூலமாக உங்களுக்கு அதீத நன்மைகள் கிடைக்கப்பெறும். குத்து விளக்கு அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மண் விளக்கு ஏற்றுவது கூட மிக மிக சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். குற்று குத்து விளக்கை விட உங்களுக்கு மண் விளக்கால் ஏற்றக்கூடிய தீபம் அப்படிங்கிறதும் அதற்கு நிகரான பலன்களை நிச்சயம் வழங்கக்கூடியது. அதனால் தவறாமல் வெள்ளிக்கிழமைகளில் காலையில் ஐந்து மணியில இருந்து ஏழு மணி அல்லது எட்டு மணிக்குள்ளாக இந்த பூஜையை முடித்து விடுங்க. அது தவறியவர்கள் மாலை நேரத்தில் ஐந்து மணி முதல் ஒன்பது மணிக்குள்ளாக நீங்கள் இந்த பூஜை முறைகளை செய்வதன் மூலமாக உங்களுக்கு அதீத அளவில் நன்மைகள் கிடைக்கப்பெறும். உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்து உங்களை விட்டு விலகச் செய்யும். ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது அம்பாள் லக்ஷ்மிக்கு மட்டும் கிடையாது, சுக்கிர பகவானுக்கும் ஒரு உரிய கிழமை அப்படிங்கிறதுனால சுக்கிர பகவானினுடைய அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு மிக பெரும் பயனுள்ள விகிதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவலை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுமா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.